யாராக வேணா இருக்கலாம், எந்த எந்த மனிதனாக இருக்கலாம். அதே மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவார். அவர் ஊரில் வந்து ஒரு வளையல் தாத்தான்னு ஒரு கதை சொல்லியிருக்காரு எனக்கு. நான் அதை படமாக பண்ணுனான்னு சொல்லலாம் சொல்லியிருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான அவருக்குள்ள ஒரு பெரிய லைஃப் இருக்குது. பட் இவ்வளோ சின்ன அறுபது வயசில் இவ்வளோ ஞானன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சூப்பர்னா அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இது எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். நான் நிறையா வளருவேன்னு நினைக்கிறேன். ஸோ எதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க, யாரையா விட்டுருந்தாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு thanks சொல்லணும். And thank you so much my producers Karthikeyan Anna and Devanand Anna and two more people there. பேர் மட்டும் மறந்துச்சுன்னா அவன் இங்கிலீஷ் பேராக கொஞ்சம். அதுக்கப்புறம் ஆனந்த் அண்ணாக்கு சொல்லணும். ஏன்னா ஸ்க்ரீனில் எப்படி சொல்கிறது, கேமராக்கு ஏற்ற மாதிரி நடிக்க வைக்காமல் நான் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கேப்சர் பண்ணார். அண்ட் எனக்கு எனக்கே உண்மையாலே தெரில, அதெல்லாம் உண்மையாலே நான் பண்ணனா அப்படின்றது எனக்கு தெரில. So thank you so much Anna. And Balasarang அண்ணா பற்றி சொல்லியே ஆகணும். லைக் ஒரு மெஜிஷியன் தான் நான் கூப்பிடுவேன் அவர் எப்போவுமே. ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங் படம் பார்க்க போகும்போது நான் ஒரு சீன் ஒரு ஒரு யோசிச்சு வச்சுருந்தேன், அந்த சீன் எப்படி வரும்ன்ட்டு. பட் மியூசிக் அப்படியே அதை அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, டாப் நாச்சாக எனக்கே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு நான் பண்ணதை பார்க்க. Thank you so much Anna. And யாரோ விட்டுன்னு தெரியல. So S R Prabhu sir, so thank you so much. Dream வாரியர்ஸ்ன்றது sir சொல்லும் போதே எனக்கு சார் உண்மையாகவே சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அப்படியே துள்ளி குதிச்சிட்டு இருந்தேன். சார் சொல்லும் போதே டே விஸ்வா நம்ம இது அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப thank you so much sir. அந்த பேர் கீழே நான் நல்லாயிருக்கு சார். அண்ட் அதுக்கப்புறம் காளி சார் பற்றி சொல்லியே ஆகணும். எனக்கு எப்போவுமே ஒரு எப்படி சொல்கிறது, முதல் தடவையாக எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக நான் எப்படி சொல்கிறது, யதார்த்தமான ஒரு நடிகர் கூட ஒர்க் பண்ண போகிறேன். நிறையா எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லும் போது எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, சரி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் காளி சார் வந்து எப்படி சொல்கிறது, நடிக்கிற மாதிரியே தெரியாது. நிறையா கற்றுக்கிட்டேன். ரொம்ப சைலண்ட்டாக தான் இருப்பார். பட் திடீர்னு ஆக்ஷன் சொல்லும் போது இல்லை சார் உண்மையாலே சொல்கிறேன், இல்லை ஆக்சுவலாக அவர் ஒரு சீன்லாம் லைக் நம்ம அப்பா பார்ப்போம்ல வீட்டில், வெளியே இருந்து வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அது என்ன ஃபீல் இருக்குமோ அந்த சீன்லாம் அவர் வரும்போது அப்படியே இருந்துச்சு. அதனால எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அப்பான்ற அந்த பயமும் மரியாதையும் ரெண்டும் கலந்து இருந்துச்சு இந்த படத்தில். ஆமாம், எங்கள் அப்பா பார்த்த சந்தோஷம். Thank you so much. And அப்புறம் ஷெல்லி சேச்சி பற்றி சொல்லி ஆகணும். சும்மா இருறா சோம்பேறி, நான் என்ன சொன்னாலும் அவங்க அந்த ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சு விட்ருவாங்க. சரி சேச்சி உங்களால் தான் நான் இது மாதிரி நல்லா பண்ணேன், நீங்கள் கொடுக்கலாம் போய் உக்காருடா அப்படின்றவாங்க சைலண்ட்டாக. ஸோ அதனால ரொம்ப டவுன் டு எர்த்து நான் பையன் மாதிரியே பார்த்துக்கிட்டாங்க settle. Thank you so much சேச்சி. அண்ட் ரோஷினி அக்கா, ஃபஸ்ட்டு ரொம்ப கம்மியான சீக்வன்ஸ் தான் அக்காவுக்கும் எனக்கும் இருந்தது. எப்படி நான் போய் பேச போகிறேன், நான் பேசவே வேணாம்னு அந்த கடைசி வரைக்கும் ரெண்டு டைலாக் மட்டும் பேசிட்டு அப்படியே போயிடலான்னு. ஆனால் அக்காவே கூப்பிட்டு பேசினப்போ இன்னும் ரொம்ப எப்படி சொல்கிறது லேஸ் ஆயிடுச்சு. Thank you so much அக்கா. அண்டு அப்புறம் Geetha Kailasam ma'am, Geetha Kailasam ma'am and நிறைய பேர் இருக்காங்க. அந்த எனக்கு எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணது எனக்கு உண்மையாலே என்னால் நினச்சி பார்க்கவே முடியல, இன்ன வரைக்கும் நான் அதில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் கார்த்திகேயன் அண்ணா, மோனிகா அக்கா அண்ட் ஷான் அண்ணா. மோனிகா அக்கா, ஷான் அண்ணா ரொம்ப ரொம்ப thanks தான். Because என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. லைக் ஸ்டார்டிங் வர ஆக்டருக்கு என்ன நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். பட் அது எதுவுமே எனக்கு இங்கே நடக்கல. எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த படம். அண்டு நிறையா ஸ்பேஸ் இருந்தது. எப்போவுமே எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் சினிமான்றது டைரக்டர்ஸ் அண்ட் எடிட்டர்ஸ் மீடியம். ஆனால் இந்த படத்தில் மட்டும் நான் ஆக்டர்ஸ் மீடியம்னு ஃபீல் பண்ணேன் because of sir. ஏன்னா சில முக்கியமான சீன்ஸ் எல்லாம் பெருசாக கட் இருக்காது. ஏன்னா நம்ம சீன் பேசுவோம், கட் பண்ணி அவங்க என்ன வேணால் காட்டலாம். பட் சார் ஃபஸ்ட்டு சொல்லும் போது எனக்கு புரியல இந்த படத்துக்கு ஆக்டர்ஸ் ரொம்ப முக்கியம்ன்ட்டு. பட் படம் பார்க்கும் போது தான் புரிஞ்சுது, ஓகே அவர் சொன்னதான் correct. And thank you so much அண்ணா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரோல், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எப்படியோ எனக்கு இருபத்தி ரெண்டு தான் ஆகுது வயசு. ஸோ நம் நார்மலாக ஜென்ரலாக சொல்கிறேன், டேரக்டர்ஸ் போகிறதா இருந்தால் அவங்க மேலே இருக்க நம்பிக்கையில் தான் போவாங்க. முகம் செட் ஆனால் போதும், நான் நடிக்க வச்சுக்கிறேன்ற. ஆனால் என்னை நம்பினார். என் படம் எதுவுமே நான் ரெண்டு தான் பண்ணியிருக்கேன், எதுவுமே அவர் பார்த்ததில்ல. என்ன வெறும் அந்த ஒரு நிமிஷம் ஆடிஷன், ஒரே ஒரு நிமிஷம் ஆடிஷன் பார்த்துட்டு ஓகேடா, செட்டில் நான் போய் எது சொன்னாலும் டப்புன்னு அக்செப்ட் பண்ணிட்டு அதை வச்சு அதை ஃப்ரேம் வச்சாச்சும் பார்ப்பாரு. அது மாதிரி நிறையா எனக்கு இருந்துச்சு. அண்ட் என்னால் ஒரு ஆக்டராக ஃபுல்ஃபில்டாக இது மாதிரி இதுக்கப்புறம் எப்படின்னு தெரில. பட் ஆனால் இந்த படம் என் வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ஒரு மெயின் ஒரு எப்படி சொல்கிறது, லைக் my dreams are ஃபுல்ஃபில்டுன்னு நான் சொல்லுவேன். So thank you so much Anna, thank you so much for believing me. என் வாழ்க்கையில் என்னை ரொம்ப யாருமே நம்பினதில்லை, ரியல் லைஃப்லையுமே ஃபேமிலியில் கூட என்னை நம்பினதுன்னா சினிமாவும் என்னோடய டிரெக்டர்ஸும் தான். ஸோ அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு நான் என்ன வேணால் பண்ணுவேன், எவ்வளோ எண்டு எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேணால் போவேன். So thank you so much. இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஏதாவது உளறிருந்தேன்னா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.
சின்ன படம் பெரிய படம் இல்லை, அது சொல்லிட்டாங்க சாம்சனா ரொம்ப அழகாக. ரிலீஸ் அன்னைக்கு வரையும் தான் இந்த ப்ரீ ரிலீஸ் இந்த விஷயங்கள் எல்லாமே, பிஸ்னஸ் எல்லாமே. ரிலீஸ் அன்னைக்கு தான் கண்டென்ட் முடிவு பண்ணுவோம், இது எது பயங்கரமான படம், இது பயங்கரமான படம் இல்லைன்னு. ஸோ இது ரொம்ப நல்ல படமாக தெரியுது. நான் ரெண்டு மூணு தடவை பார்க்க சான்ஸ் கிடச்சி மிஸ் பண்ணிட்டேன், சாரி. நான் சீக்கிரம் பார்த்துறேன் கார்த்தினா. எனக்கு ஏன்னா ரூபன் சார் வந்து எனக்கு ரூபன் சார் ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ ஒரு நல்ல படம்ன்றது வந்து ரிலீஸுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு விதத்தில் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எங்கேயாவது ஒரு டாக் வந்துடும், எங்க இந்த மாதிரி ஒரு படம் வந்து வந்து மேக்கிங்கில் இருக்குங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. அப்படி தான் நான் மெட்ராஸ் மேட்னியை பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ அப்போலேருந்து ரூபன் சார் சொல்லிட்டே இருப்பார் இதை பற்றி. ஸோ வாழ்த்துக்கள். பிரபு சார் ஆல்வேஸ், நான் ரெண்டு நாள் முன்னாடி கூட பிரபு சாரை மீட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக ஒரு இடத்துல நின்று தான் சொன்னேன். அவன் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க, அவர் யாருன்னே காமன் ஃப்ரெண்டு தெரியல, அதான் சொன்னேன், எங்க இவர் எவ்வளோ பேர் உருவாக்கினவர் தெரியுமா, இங்கே நிறைய பெரிய படங்கள் பண்ணவர், நிறைய பெரிய பெரிய படங்களை சின்ன சின்ன படங்களை சப்போர்ட் பண்ணி பெரிய படங்களை ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ மாதிரி thank you sir. இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா இன்னைக்கு படம் எழுத ஆரம்பிக்கும் போதே இந்த படம் யார் வாங்குவா, எங்கே பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு யோசிக்கிறாங்களே. இந்த கதைக்கு யார் தேவை, யார் நடிக்கணுன்றதை மீறி இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு ஆஸ்பெக்டாக வருது. அப்படி இருக்கும்போது கதைக்கு ரொம்ப தேவையான, ஏன்னா ஒரு கதைக்கு வந்து முகங்கள், கதாபாத்திரங்கள் ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி அந்த கதைக்கு என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை வச்சுக்கிட்டு ஓகே நான் நல்ல என் கதையை நம்புகிறேன், என்னோட கிரியேஷனை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தயாரிக்க வந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஃபஸ்ட்டு டே வந்து எல்லாரும் எவ்வளோ பெரிய டேரக்டர், எவ்வளோ பெரிய ஆக்டர் ஆனாலுமே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம்னு ஒன்று வந்திருக்கும், ஃபஸ்ட்டு வாய்ப்புன்னு ஒன்று வந்திருக்கும். அப்படி இருந்தவங்க வந்து எல்லாரும் பெரிய ஆளாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் அது ஃபஸ்ட்டாக, சாரி இந்த டேரக்டர் மட்டும், அப்புறம் சில பேருக்கு ஃபஸ்ட்டாக இருக்கலாம், மற்றபடி எல்லாருமே experience. So the movie will decide. அப்புறம் காளியண்ணா உன்னை பற்றி பேசணும்ல, சரி நான் கண்டிப்பாக வந்தேன். கா காளியண்ணா வந்து எங்கள் கலைத்துறை தந்தை, என்னடா ரமேஷ் அப்படிதானே, நம்ம பெரியப்பா, எங்கள் பெரியப்பா மாதிரி அவர். அதாவது எங்களுக்கு ஷூட்டிங்கை விட அவர் என்டர்டெயின்மெண்ட் வந்து ஆஃப்டர் ஷூட்டிங் தான். ஆறு மணிக்கு மேலே பாடுவார், ஆடுவார், மெமிக்ரி பண்ணுவார், அராரன் ஏதோ சொல்லுவார், நிறைய பேசுவார், அதாவது ஜபம் பண்ணுவார். அதாவது நீங்கள் ஒரு கதா யாரா வேணா இருக்கலாம், எந்த எந்த மனிதனாக இருக்கலாம். அதே மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவார். அவர் ஊரில் வந்து ஒரு வளையல் தாத்தான்னு ஒரு கதை சொல்லியிருக்காரு எனக்கு. நான் அதை படமாக பண்ணுனான்னு சொல்லலாம் சொல்லியிருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான அவருக்குள்ள ஒரு பெரிய லைஃப் இருக்குது. பட் இவ்வளோ சின்ன அறுபது வயசில் இவ்வளோ ஞானன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சூப்பர்னா அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸில் வருதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப காளியை நான் நடித்தாலும் இப்போ இந்த படம் ட்ரெய்லர் நம்ம பார்க்கும்போது வந்து ஏதோ இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்குற ஒரு கே நம்ம இன்னும் படம் ஃபுல்லாக பார்க்கல, பட் ஸ்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன ஃபீல் வரும்ல. அப்படி இருக்கும்போது இது வந்து ஏதோ நம்ம அந்த அந்த ஏரியாவில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா அதுக்கு எனக்கு தெரிஞ்ச I think the characters, அந்த முகங்கள் வந்து ரொம்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. சாம்ஸ் அண்ணாலாம் சொல்ல வேணாம், எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் காளிதாஸ் மேம் எங்கள் மம்மி நட்சத்திரம் நகர் இதில் நடித்தோம். சூப்பர் எல்லாருமே. ரோஷினி, தேங்கண்ணா பாட்டு சூப்பராக இருந்தது. கேசியை நானும் ஆல்ரெடி ஒரு சாங் ஒர்க் பண்ணியிருக்கோம். Congrats congrats to cameraman. அது அது ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு வார்த்தை சொன்னார். இந்த மாதிரி சினிமாக்காக ஒரு ஷார்ட் வச்சு ஆக்டர் நடின்னு சொல்லலாம் இல்லாமல் நான் நடிக்கிறத வச்சு அவர் பிடிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டருக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அது சொன்ன மாதிரி சினிமா வந்து ஒரு பியூர்லி டைரக்டர்ஸ் மீடியம். ஏன்னா நம்ம பயங்கரமாக உழுந்து உழுந்து நடிச்சா கூட டக்குன்னு ஒரு ஒரு நாய்க்குட்டி க்ளோஸ்அப் வச்சுட்டு போயிடலாம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது பியூட்டிஃபுல்லாக கேப்சர் பண்ணுறது ஒரு கேமராமேனோட பெரிய ஒர்க். வாழ்த்துக்கள் ப்ரோ, சூப்பர் எல்லாருக்குமே. கார்த்திக் அண்ணா ப்ரொடியூசர், இந்த மாதிரி கண்டிப்பாக நிறைய படங்கள் பண்ணுங்கள், நியூ கமர்ஸ்க்கு கொடுங்க. எல்லாரும் நிறைய நல்ல கதைகள் வரணும், நல்ல படங்கள் வரணும். வாழ்த்துக்கள். Thank you so much. யாரையா மிஸ் பண்ணியிருந்தா very sorry. And Shelly ma'am, உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும், super. Congrats to all, super. Like அந்த படத்தை கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணலாம், பெரிய ஹிட் ஆகலாம். Love you all, thank you.